தமிழ் சினிமாவில் தனது தனித்துவமான நடிப்பால் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக வலம் வந்தவர் நடிகர் raghuvaran. ஆரம்பத்தில் ஒரு சில படங்களில் கதாநாயகனாக நடித்த ரகுவரனுக்கு அடுத்தடுத்து படங்களில் வில்லனாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. பொதுவாக தமிழ் சினிமாவில் villain என்றாலே கட்டுமஸ்தான உடல், மிரட்டு தோரணை, நடுங்க வைக்கும் குரல் என கம்பீரமான தோற்றத்துடன் இருப்பவரே villain என்ற வரையறை வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் villain இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற வரையறையை உடைத்தவர் நடிகர் raghuvaran. குழி விழுந்த கன்னம், அளவுக்கு அதிகமான உயரம், ஒல்லியான தேகம், மீசையில்லா முகம் என வில்லனுக்கு அதுவரை கோலிவுட் எழுதியிருந்த ஃபார்முலாவை மீறி தனது உடல் மொழி, குரல், பார்வை என அனைத்தையும் வைத்து வில்லனாக கோலிவுட்டையே ஒரு கலக்கு கலக்கினார். சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் பல படங்களில் ஒன்றாக நடித்த நடிகர் raghuvaran பாட்ஷா படத்தில் மார்க் ஆண்டனியாக நடித்து அனைவரையும் மிரட்டினார். இன்றளவிலும் அந்த கதாபாத்திரத்தை ரகுவரனை தவிர நிச்சயம் யாராலும் செய்ய முடியாது. முன்னணி ஹீரோக்கள் பலருக்கும் மிரட்டும் வில்லனாக நடித்திருந்தார் நடிகர் raghuvaran. இந்தியளவில் இவரின் நடிப்பு பேசப்பட்டது. மிகவும் பிரபலமான டாப் villain நடிகராக வலம் வந்தார் நடிகர் raghuvaran. இந்த நிலையில் இன்றும் கல்ட் கிளாசிக் படமாக விளங்கி வரும் நாயகன் படத்தில் நடிக்க ரகுவரனுக்கு வாய்ப்பு கிடைத்து அந்த வாய்ப்பை அவர் ஏன் மறுத்தார் என்பது குறித்த தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி கமல்ஹாசன் நடிப்பில் மாபெரும் வெற்றியடைந்த நாயகன் படத்தில் நாசர் நடித்த போலீஸ் கதாபாத்திரத்தில் raghuvaran நடிக்க வேண்டியதாம். அதற்காக இயக்குனர் மணிரத்னம் நடிகர் ரகுவரனிடம் போலீஸ் ரோலுக்கு ஏற்ற மாதிரி ஷார்ட் ஆக முடியை வெட்ட சொல்லியிருக்கிறார். அதற்கு raghuvaran முடியை வெட்ட முடியாது என்று கூறி அந்த வாய்ப்பு மிஸ் ஆனதாம்.